அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். ரமலானினுடைய பனிரெண்டாவது நாளான இன்று சான்றோர் பாடசாலையினுடைய பனிரெண்டாவது வகுப்பிலே எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவனாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக, மறுமைக்காக வாழ்ந்தவர்கள் என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதை தான் கேட்டதாக ஹிஷாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சொல்றாங்க, நான் பல மக்களை பார்த்திருக்கின்றேன், அவர்களில் எவர் ஒருவருக்கும் ஆடை எதுவும் மடித்து வைக்கப்பட்டதில்லை. தனது குடும்பத்தில் தான் விரும்பிய ஒரு உணவை சமைக்கும்படி அவர் கட்டளையிட்டதில்லை. அவர் தூங்கும்போது தனக்கும் பூமிக்கும் இடையில் எதையும் அவர் விரித்ததில்லை. நான் சாப்பிட்டது என் வயிற்றில் ஒரு செங்கலாக ஆகிவிட வேண்டும் என்று தான் ஆசைப்படுவதாக அவர்களில் ஒருவர் கூறுவார். செங்கல் கண்ணீரில் தண்ணீர் கரையாமல் முன்னூறு ஆண்டுகள் இருக்கும் என எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த கூற்றின் மூலமாக இமாம் அவர்கள் தங்கள் ஆசிரியர்கள் மற்றும் தங்கள் காலத்து கல்விமான்களுடைய வாழ்க்கையை அவங்க விவரிக்கிறாங்க. ஆமா, எப்படின்னா, நபி வழி நடந்த அக்காலத்து சான்றோர்கள் மிக எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தார்கள். உலக இன்பங்களை எல்லாம் சொகுசான வசதிகளை விட்டு விலகி வாழ்ந்தவர்கள். அவர்களது கவனம் எல்லாம் அமல்களை சேகரிப்பதிலும் மறுமைக்கான தேவையானதை சேமிப்பதிலும் சொர்க்கத்திற்கான நல்லறங்களை அதிகப்படுத்துவதிலும் இருந்தது. ஒரே ஒரு ஆடையை துவைத்து உடுத்தும் வழக்கம்தான் அவர்கள் பலரிடத்துல இருந்தது. பல ஆடைகள் இருந்தால் தானே அவற்றை மடித்து வைக்குவதற்கு கட்டாயம் தேவைப்படும். பல ஆடைகள் இல்லை, சில ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருக்குன்னா மடித்து வைக்க வேண்டிய கட்டாயம் அல்ல. ஒரே ஒரு ஆடையை மட்டும்தான் துவைத்து உடுத்துவார்கள். ஒரு நாள் உணவு தேவையை விட குறைவாகவே அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. அப்படின்ற அப்படின்னா என்னன்னா, அவர்கள் இந்த உணவு வேண்டும் அந்த உணவு வேண்டும் என்று எப்படி ஆசைப்பட்டிருப்பாங்க? ஒரு நாள் உணவு தேவையை விட குறைவாகவே அவர்களுக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. இதுதான். இரண்டாவது, மண் வீட்டில் வசித்து தன் கபரை, அதாவது மண்ணறையை மறக்காமல் வாழ்ந்தவர்கள் பஞ்சு மெத்தையில் படுத்து இன்பம் தேடுவார்களா? சொகுசான விரிப்பில் தூங்கினால் சீக்கிரம் எழ முடியாது. பிறகு எப்படி இரவு அவர்களால் அதிக நேரம் வணக்க வழிபாடு செய்ய முடியும்? எனவேதான் அவர்கள் தூக்கம் வந்தால்தான் தூங்குவார்கள். பிறகு முன்னேரத்திலே எழுந்து இறைவனுக்கு முன் நின்று அவர்கள் தொழுவார்கள். களைப்புடனும் உடல் அசதியுடனும் தூங்கும்போது தான் எங்கு தூங்குகிறோம் என்ற உணர்வு இருக்காது. அப்படிப்பட்ட இடத்தில் தூங்கும்போதுதான் சற்றே அசதி தீர்ந்தவுடன் உடனே கண் விழித்து விட வேண்டும். பிறகு இறை வழிபாட்டில் ஈடுபட்டு விடுவார்கள். பொதுவாக ஆடை, ஆபரணம், உணவு, உடை, அதே போல சொகுசான இல்லங்கள் இவற்றில்தான் மக்களுக்கு ஆர்வம், நாட்டம் இருக்கின்றது. ஆனால் மறுமையின் ஆஹ் மக்களுக்கோ அந்த சான்றோர்களுக்கோ சொர்க்கத்தின் மீது அவர்களது பார்வை இருந்தது. மார் அதாவது மறுமையின் மீதுள்ள அந்த இன்பத்தின் மீது அவர்களுக்கு மோகம் அதிகமாக இருந்தது. மறுமையினுடைய அழியா செல்வம் தான் அவர்களுடைய தேடலாக இருந்தது. இப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை என்பது உலக மோகம் கொண்ட மாந்தர்களுடைய வாழ்க்கை போன்று இருக்குமா என்றால் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தால் ஈச்சம்பாயினுடைய கோரைகளின் சுவடுகள் அவர்களது மேனியில் படிந்திருக்கும். அவர்கள் இறந்தபோது ரெண்டே ரெண்டு போர்வைகள் தான் அவர்களது ஆடையாக இருந்தது. வாழ்நாளெல்லாம் இரு வேளையோ அல்லது இரண்டு நாட்களோ வயிறார அவர்கள் அவர்களது குடும்பத்தாரோடு சாப்பிட்டது கிடையாது. இந்த வாழ்க்கையை கண்கூடாக பார்த்த அவருடைய தோழர்கள் பலர் அதுபோன்ற எளிமையான வாழ்க்கையை தான் மேற்கொண்டார்கள். கலீஃபாக கலீஃபாவாக இருந்தும் கூட ஒட்டு போடப்பட்ட சட்டை அணிந்து ஜும்மா குத்துபா பிரச்சாரங்கள் அவர்கள் நேர்த்தினார்கள். பாரசீக ரோம் பாரசீக அந்த ரோம பேரரசினுடைய மன்னர்களும் தளபதிகளும் இந்த ஹலீஃபாக்களுக்கு அஞ்சி மரியாதை செய்தும் அந்த ஹலீஃபாக்களோ மண் வீட்டில் தான் வாழ்ந்தார்கள். சாதாரணமான பாமர ஏழை வீட்டில் உண்ணப்படும் உணவுகளைத்தான் அவர்களும் உண்டார்கள். அவரது விருந்துகள் இன்று நமது விருந்துகளை போன்று இருந்ததில்லை. உலகத்தில் வாழ்ந்தாலும் மறுமைக்காக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆட்சியில் வாழ்ந்தாலும் அடிமைகளை போன்று வாழ்ந்தார்கள். அல்லாவிடத்திலே செல்வத்திலும் செழித்திலும் ஏழைகளை போன்றே எளியவர்களாக வாழ்ந்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் கொடிகட்டி பறந்தாலும், தங்கம் வெள்ளியினுடைய குவியல்கள் வீட்டினுடைய முற்றத்தில் குவிக்கப்பட்டாலும், தோட்டம் துறவுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் இவையெல்லாம் நிரந்தரம் அல்ல என்பதை உணர்ந்திருந்தார்கள். எனவேதான் சொற்ப உலகமே அவர்களுக்கு பெரிதாக இருந்தது. மறுமை நிரந்தரம் என்று நம்பியதனால் அதிக அமல்களும் குறைவாகவே அவர்களுக்கு தோன்றியது. உலக இன்பத்தில் மூழ்கியவர்களை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்வான்? وَالَّذِينَ كَفَرُوا يَتَمَتَّعُونَ وَيَأْكُلُونَ كَمَا تَأْكُلُ الْأَنْعَامُ كَمَا تَأْكُلُ الْأَنْعَامُ وَالنَّارُ مَثْوًى لَهُمْ. நிராகரிப்பாளர்கள் இன்பம் அனுபவிக்கிறார்கள். எப்படி? கால்நடைகள் இன்பம் அனுபவிப்பது போன்று, கால்நடைகள் சாப்பிடுவது போன்று அவர்கள் சாப்பிடுகிறார்கள். நரகம்தான் அவர்களுடைய கூலி, அவர்களுடைய தங்குமிடம் அப்படின்னு சொல்றான். யா அல்லாஹ், இம்மை இன்பங்களினுடைய அந்த இன்பங்களில் மூழ்கி மறுமையினுடைய இன்பங்களை மறந்தவர்களில் எங்களை நீ ஆக்கி விடாதே. உலக சுகங்களை அதிகம் விரும்பி அமல்களுடைய கோட்டையை விட்டவர்களின் எங்களையும் நீ ஆக்கி விடாதே. எவர்களெல்லாம் இந்த உலகத்தை சொற்பமாக கருதி மறுமையை நிரந்தரம் என்று கருதி வாழ்ந்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுக்கு ஆக்கி தருவாயாக. எங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய வழித்தோன்றல்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.